ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
மத்தேயு ஒன்பது இருபத்தி ஒன்பது. நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். மனிதனின் வாழ்க்கை நம்பிக்கை என்னும் வார்த்தையில்தான் கட்டமைக்கப்படுகிறது. யாரை நம்புகிறோமோ அவர்களையே அன்பு செய்கிறோம். எதை நம்புகிறோமோ அதையே ஏற்றுக்கொள்கிறோம். நமது வாழ்வின் வெற்றி தோல்விகள் அதிர்ஷ்டம் அல்லது திறமையின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை விட அவரவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் அளவை பொறுத்தே வெற்றியின் அளவும் அமைகிறது. மருந்துகளை விட மருத்துவர்கள் மீதுள்ள நம்பிக்கையில்தான் பலர் நலம் பெறுகின்றனர். கடவுளால் எல்லாம் முடியும். ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்குத்தான் கடவுளின் ஆற்றலை உணர முடியும். பாத்திரத்தின் கொள்திறனுக்கு ஏற்ப பொருள் நிரப்பப்படுவது போல அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்பவே வாழ்வும் அமைகிறது. எதை நம்புகிறோமோ அதுவே நடக்கும். நல்ல எண்ணங்களால் உள்ளம் நிரப்பப்படட்டும். வல்ல இறைவன் மீது எல்லையின்றி நம்பிக்கை வைப்போம். பெரிய பெரிய காரியங்களை மிக எளிதாய் செய்து முடிப்போம். நாம ஜெபம். இயேசுவே, உம்மால் எல்லாம் கூடும். இயேசுவே, உம்மால் எல்லாம் கூடும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே.
செந்தூரம் போன்றெந்தன் பாவங்களை கழுவிவிடும் இயேசுவே, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. செந்தூரம் போன்றெந்தன் பாவங்களை கழுவிவிடும் இயேசுவே, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. கையும் மெய்யுமாக உன் பிரசன்னத்தில் பிடிபட்ட பாவினான், கையும் மெய்யுமாக உன் பிரசன்னத்தில் பிடிபட்ட பாவினான். தனியாக நிற்கின்றேன் உன் முன்னிலையில், நான் மன்னிப்பை வேண்டுகிறேன் உன் அருளினாலே. தனியாக நிற்கின்றேன் உன் முன்னிலையில், நான் மன்னிப்பை வேண்டுகிறேன் உன் அருளினாலே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே. சொல்லும் செயல்களுமே என் வாழ்வினில் முரண்பட்ட பாவினான், சொல்லும் செயல்களுமே என் வாழ்வினில் முரண்பட்ட பாவினான். தவிப்போடு இருக்கிறேன் உன் முன்னிலையில், நான் மன்னிப்பை வேண்டுகிறேன் உன் அருளினாலே. தவிப்போடு இருக்கிறேன் உன் முன்னிலையில், நான் மன்னிப்பை வேண்டுகிறேன் உன் அருளினாலே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே.
பலத்தை இழந்தவனாய் உம் திருமுன்னே ஆற்றலை தேடி வந்தேன். பலத்தை இழந்தவனாய் உம் திருமுன்னே ஆற்றலை தேடி வந்தேன். நம்பிக்கையாயிருக்கிறேன் உன் முன்னிலையில், என்னை பலப்படுத்தும் உன் அருளினாலே. நம்பிக்கையாயிருக்கிறேன் உன் முன்னிலையில், என்னை பலப்படுத்தும் உம் அருளினாலே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே. செந்தூரம் போன்றெந்தன் பாவங்களை கழுவிவிடும் இயேசுவே, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. செந்தூரம் போன்றெந்தன் பாவங்களை கழுவிவிடும் இயேசுவே, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. மனமிரங்கும் இயேசுவே, மன்னிப்பருளும் இயேசுவே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.